பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் மதுராந்தகம் தொகுதியில் வேட்பாளரை அறிமுகப்படுத்தி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் இன்று பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன் அவர்களை மதுராந்தகம் தொகுதியில் அறிமுகப்படுத்தி அவருக்காக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பொழுது அவர் பேசுகையில், தமிழகத்தில் பத்து இடங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுகிறது. இதில் பாட்டாளி மக்கள் கட்சி மூன்று பேர் பெண்கள் வேட்பாளர்கள் ஆவர். அதிகமான வாக்காளர்கள் பெண்கள் உள்ளனர். பெண் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். சாதிக்க பிறந்தவர்கள் பெண்கள், சாதனையாளர்கள் பெண்கள். அதனால்தான் சொல்லுகிறோம், ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. சமூக நீதி என்பது திமுகவிற்கு தெரியாது. சமூக நீதியை மொத்தமாக குத்தகைக்கு எடுத்து அதற்காக போராடி வருகின்ற ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். இந்த காலத்தில் காங்கிரசுடன் இருபது ஆண்டு கால கூட்டணியில் இருந்தவர்கள் திமுக. அந்த காலத்தில் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுய ஆட்சி என வசனங்களை தான் நான் கேட்காமலே தவிர உருப்படியாக இவர்கள் எதையுமே அங்கே போராடி வாயாடி பெறவில்லை. மத்தியிலே இருபது ஆண்டு காலம் இருந்து என்ன பயன்? இந்தியா மட்டுமல்ல உலக அளவில் பேசப்படும் ஒரே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். வேறு மூன்று முறையும் இந்திரா காந்தி மூன்று முறையும் பிரதமராக இருந்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக மோடி மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று பிரதமர் ஆவார். விவசாயத்தை பற்றி கவலைப்படுகிற ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். அம்பானிக்கும் அவரது பேர பிள்ளைகளுக்கும் கிடைக்கும் கல்வி கிராமத்தில் உள்ள குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டும். அதுபோல் ஜனாதிபதி கிடைக்கும் மருத்துவம் ஏழை குடும்பத்தை சேர்ந்த மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒரே கொள்கை நோக்கம். கடவுள் மும்மூர்த்திகள் என முன் தோன்றி உனக்கு என்ன வரம் என்று என்று கேட்டால் மதியா இல்ல தமிழகம் மழைநீர் ஒரு சொட்டு கூட கடலில் கலக்காமல் வீணாக வேண்டாம் என இந்த இரண்டு வரங்களை கடவுளிடம் கேட்பேன். கரும்பு நெல்லுக்கு நல்ல விலை வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்திருக்கும் கோட்டம் இதனைத்தான் வெற்றி கூட்டணி, மற்ற கட்சிகள் அமைந்திருப்பது சரியில்லாத கூட்டணிகள் என இவ்வாறு தேர்தல் பரப்புரையில் பேசினார்.
அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உட்காருங்க, உட்காருங்க. இங்கே எனக்கு முன்னால் பேசியவர் சொன்னது போன்று நானூறு தொகுதியிலே நானூறுக்கு மேற்பட்ட தொகுதியிலே நாம் வெற்றி பெறப் போகிறோம். புதுச்சேரியை சேர்த்து நாற்பது தொகுதி நாம் நம்முடைய பிரதமருக்கு மூன்றாவது முறையாக அவரை தேர்ந்தெடுக்க நானூறுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கப் போகின்றோம். அதில் ஒரு பெண் வேட்பாளர் இங்கே அமர்ந்திருக்கின்ற ஜோதி வெங்கடேசன். நீங்கள் எல்லாம் இந்த தொகுதி மக்கள் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் பெருமைக்குரியவர்கள். அதோடு உங்களுக்கு ஒரு பெண் வேட்பாளரை இந்த கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்திருக்கிறது. ஜோதி வெங்கடேசன் நன்கு படித்தவர், திறமையானவர். இந்த தொகுதியினுடைய வளர்ச்சிக்கு நாளும் உழைப்பார் என்று உங்களுக்கு உறுதி கொடுக்கின்றேன். நாம் தெய்வமாக வணங்குகிறோம் பெண் கடவுள்களை. எத்தனை எத்தனை கடவுள்கள், பெண் கடவுள்கள், அவற்றையெல்லாம் நாம் வணங்குகிறோம். அதனாலே பாட்டாளி மக்கள் கட்சி மூன்று பெண்களை வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறது. பத்து பேரிலே மூன்று பேர். நம்முடைய பிரதமர் இன்றைக்கு இந்திய அளவிலே பேசப்படுகின்ற ஒரு தலைவர் அல்ல, உலக அளவிலே இப்படி ஒரு பிரதமரா, இப்படி ஒரு மனிதரா என்று உலக அளவிலே பெரிய பெரிய வல்லரசுகளெல்லாம் பார்த்து வியக்குகின்ற அளவிற்கு அவருடைய அவருடைய பெருமை உலகெங்கும் பேசப்படுகிறது. இரண்டு முறை அவர் பிரதமராக இருந்தார். நேரு குடும்பம், ஜவஹர்லால் நேரு மூன்று முறை, அவருடைய மகள் இந்திரா காந்தி மூன்று முறை, இப்பொழுது மூன்றாவது முறையாக வரப்போகின்றவர் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள். அந்த வகையிலே இங்கே என்னென்ன திட்டங்களை நாம் கொண்டு வரப்போகிறோம், இந்த தொகுதிக்கு என்னென்ன செய்ய போகிறோம் என்பதையெல்லாம் ஒன்றிய அளவிலே, பேரூர் அளவிலே, நகர அளவிலே ஜோதி வெங்கடேசனும் மற்றவர்களும் பேச இருக்கின்றார்கள். இப்பொழுது நம் முன்னாலே உள்ள பணி, பெண்கள் அவருடைய வாக்குகள் அதிகமான வாக்குகள், மொத்தம் நூறு வாக்குகள் என்று சொன்னால் ஐம்பத்தி ஓரு வாக்குகள் பெண் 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 வாக்குகள். ஆண்களுடைய வாக்குகள் நாற்பத்தி ஒம்பது.
நீங்கள் எதிர்க்க உட்காந்துருக்கிற நீங்கள் மெஜாரிட்டி, நாங்கள்லாம் மைனாரிட்டி. அதனாலே பெண் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். சாதிக்க பிறந்தவர்கள் பெண்கள், சாதனையாளர்கள் பெண்கள். அதனாலே தான் சொல்லுகிறோம், ஆவதும் பெண்ணாலே, ஆவதும் பெண்ணாலே, ஆவதெல்லாம் பெண்ணாலே. அதனாலே வந்திருக்கின்ற நீங்கள் உங்களுடைய வாக்குகளை அளிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். மத்தியிலே இருபது ஆண்டு காலத்திற்கு மேலே தேவகவுடா, வி பி சிங், குஜரால், மன்மோகன் சிங் போன்ற பிரதமர்களுடைய ஆட்சியிலே இவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் இந்த தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தார்? இவர்கள் வசனத்தை பேசினார்கள் அந்த காலத்திலே. மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. ஆனால் வசனங்கள் தான், வசனங்களைத்தான் வசனங்களைத்தான் நாம் கேட்டோமே தவிர உருப்படியாக இவர்கள் எதையும் அங்கே போராடி வாதாடி பெறவில்லை. மத்தியிலே இருபது ஆண்டு காலம். அப்பொழுது அவர்கள் சொல்வார்கள், காங்கிரஸை பற்றி சொல்வார்கள், காகிதப்பூ மணக்காது, காங்கிரஸ் சோசியலிசம் இனிக்காது என்று சொல்லி அவர்களோடு சேர்ந்தார்கள். அதே மாதிரி பல வசனங்கள், சிந்திரை சிறக்கிறது வடக்கே உர தொழிற்சாலை, முந்திரி சிதைகிறது தெற்கே தமிழ்நாட்டிலே தெற்கே என்று பல்வேறு வசனங்கள். ஆனால் இவர்கள் உருப்படியாக எதையும் செய்யவில்லை. சமூக நீதி என்றால் இவர்களுக்கு எதுவுமே தெரியாது. சமூக நீதியை மொத்தமாக குத்தகைக்கு எடுத்து இருக்கிற, அதற்காக போராடி வருகின்ற ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான்.
தன்னாட்சி வேண்டும் என்று இந்த நேரத்திலே மாநிலங்களுக்கு தன்னாட்சி வேண்டும் என்று சொல்லுகின்ற கட்சியும் இதுதான். அந்த வகையிலே பல்வேறு திட்டங்களை நாம் கொண்டு வர இருக்கின்றோம். விவசாயிகளை பற்றி நாம் அதிகமாக கவலைப்பட்டு பத்தொன்பது ஆண்டுகளாக வேளாண்மைக்கு நிழல் நிதிநிலை அறிக்கையை நாம் கொடுத்திருக்கிறோம். அருமையான திட்டங்கள். ஆக விவசாயத்தை பற்றி, விவசாயிகளை பற்றி கவலைப்படுகின்ற ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். மத்தியிலே ஆட்சியில் இருக்கும்போது அன்புமணி அவர்கள் நாடாளுமன்றத்திலே பேசுகிறார். என்ன பேசுகிறார்? என்னுடைய தாய் தந்தைக்கு அடுத்தபடியாக எனக்கு கடவுள் விவசாயிகள் தான் என்றார். ஏதோ முச்சந்தியில், இது போன்ற ஒரு முச்சந்தியில் இல்லை ஒரு தெருவிலே பேசவில்லை, நாடாளுமன்றத்துக்குள்ளே பேசுகிறார். ஆக விவசாயிகளை பற்றி நாம் தான் கவலைப்படுகிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கின்ற பிள்ளைகள் தரமாக படிக்க வேண்டும், நல்ல கல்வி பெற வேண்டும், கட்டாயம் படிக்க வேண்டும். அதனால்தான் நாம் ஒரு கொள்கையாக வைத்திருக்கிறோம். கட்டாய கல்வி, கட்டணமில்லாத கல்வி, தரமான கல்வி, சுகமான கல்வி, சுமையில்லாத கல்வி, விளையாட்டுடன் கூடிய கல்வி. அம்பானி குழந்தைகளுக்கு அல்லது பேர பேர குழந்தைகளுக்கு கிடைக்கின்ற அந்த கல்வி கிராமத்தில் இருக்க சுப்பன் அல்லது ஆறுமுகத்தினுடைய குழந்தைக்கும் அந்த ஏழை குழந்தைக்கும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் நமது கொள்கை. அந்த வகையிலே இன்றைக்கு பெண்கள் எதனால் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள்? மது. மதுதான் குடும்பத்தை சீரழிக்கிறது. உடலுக்கும் கேடு, உயிருக்கும் கேடு, குடும்பத்திற்கும் கேடு, எல்லாவற்றிற்கும் கேடு. இதை மது இல்லாத ஒரு தமிழகம் படைக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். இந்த மும்மூர்த்திகள் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேரும் இங்கே எதிரிலே வந்து ராமதாஸ் உனக்கு என்ன வேணும் என்று கேட்டால், எனக்கு ஒன்றும் வேண்டாம், ரெண்டே ரெண்டு வரம் கொடுங்க. ஒன்று, ஒரு சொட்டு மது இல்லாத, சாராயம் இல்லாத தமிழ்நாடு. இன்னொன்று, பெய்கிற மழை ஒரு சொட்டு கூட கடலுக்கு போகக்கூடாது, கடலுக்குள்ளே. இந்த ரெண்டு வரம் போதும்னு சொல்லுவேன். அந்த வகையில் இன்றைக்கு பெண்கள் ஆண்களை விட அதிகமாக நன்றாக படிக்கிறார்கள், மிக நன்றாக படிக்கிறார்கள். ஒரு காலத்திலே அடுப்பூதுற பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்று சொன்னார்கள். ஆனால் அப்படி சொன்னவன் இப்போ எதிரே வந்தால் நின்றால் பெண்கள் என்ன செய்வீர்கள் என்பது எனக்கு தெரியும். அதனாலே நாம் எனக்கு ஒரு பட்டம் கொடுத்தார்கள் பெண்கள் எங்கள் கட்சியில். என்ன பட்டம்னா, பெண்ணுரிமை காவலர், பெண்களுக்காக பாடுபடுகிறவர் என்று. எனக்கு எத்தனையோ அடைமொழிகள் சொல்லி கூப்பிடுறாங்க, கோஷம் போடுறாங்க. ஆனாலும் இந்த பெண்களுக்காக, பெண்களுடைய உரிமைக்காக பாடுபடுகிற பாடுபடுகிறவர் என்பதுதான் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று. ஜனாதிபதிக்கு கிடைக்கிற வைத்திய வசதி ஒரு ஏழை குழந்தைக்கும் ஏழை குடும்பத்திற்கும் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம், திட்டங்களை வைத்திருக்கிறோம். அதனாலே ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஆணோ பெண்ணோ அவர்களுக்கு கட்டாயமான ஒரு நல்ல வேலை, படிப்பு, விவசாயத்துக்கு வேலை தேவையான எல்லா உதவிகளையும், நாங்கள் கரும்புக்கு நல்ல விலை, நெல்லுக்கு நல்ல விலை கிடைப்பதற்கு அதையெல்லாம் நாங்கள் தெளிவாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி. அதனாலே ஒரு பெண்மணியை நீங்கள் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கும் போது ஆண்களைப் போல இல்லாமல், மற்றவர்களைப் போல இல்லாமல் அவர்கள் உங்களுடைய கஷ்டங்களை உணர்ந்து உங்கள் கிராமத்துக்கு வந்து அல்லது நகரம் பேரூருக்கு வந்து நான் என்ன செய்ய வேண்டும், என்ன உதவி வேண்டும் என்று கேட்கக்கூடிய ஒரு அறிவார்ந்த பெண்மணி தான் ஜோதி வெங்கடேசன்.
அதனாலே அவரை நீங்கள் தேர்ந்தெடுங்கள். மாம்பழ சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். இந்த கூட்டணி மிக பலமான கூட்டணி. இந்த கூட்டணியோடு ஒப்பிடக்கூடிய அளவிற்கு பிற கட்சிகள் கூட்டணி அமைக்கவில்லை. அதனாலே தான் எல்லோரும் இன்றைக்கு சொல்லுகிறார்கள் இது வெற்றி கூட்டணி என்று. அதனாலே மூன்றாவது முறையாக நம்முடைய பிரதமர் பிரதமராக நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மாம்பழ சின்னம். மாம்பழ சின்னத்திற்கு வாக்களித்து உரிமையோடு உங்களுடைய பிரச்சனைகளை, துன்பங்களை நீங்கள் ஜோதி வெங்கடேசனிடம் நீங்கள் கேட்க உங்கள் போவது உறுதியிலும் உறுதி. அந்த வகையில் உங்களுக்கு வாக்களிக்க போகின்ற உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து நான்கு தொகுதியிலே ஒரு தொகுதியான மதுராந்தகம் தொகுதி இந்த ரெண்டு தொகுதியிலேயும் உமாபதி அந்த ரெண்டு தொகுதியிலேயும் போட்டி. இந்த நாலு தொகுதிக்கும் அந்த ரெண்டு தொகுதிக்கும் போட்டி. அந்த ரெண்டு தொகுதி ரெண்டு பேரும் குவிப்பார்கள். இந்த நாலு தொகுதியிலே நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருக்கச்சூர் ஆறுமுகம் அவர்கள் அவர்தான் பொறுப்பு. இந்த நாலு தொகுதியிலே அந்த ரெண்டா நாலா யார் அதிகமாக வாக்குகளை வாங்குவது? போட்டி. போட்டி பலமாகத்தான் இருக்கும், பலமாகத்தான் இருக்க வேண்டும். அதனாலே நாம் அனைவரும் ஜோதி வெங்கடேசன் வெற்றி பெற நம்முடைய வாழ்த்து வாழ்த்துக்களை தெரிவிக்கும் போதுதான் நீங்கள் அனைவரும் கைதட்டி அவருக்கு வாழ்த்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.